வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil audio நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் பத்தொன்பது ஆயிற்று. இன்றோடு கிருஷாந்த் கோமாவில் படுத்து மூன்று மாதங்கள் முடிந்திருந்தது. வந்திதாவும் விஜயலட்சுமியும் மருத்துவமனையே கதி என்று கிடந்தனர். இதற்கிடையில் ஹம்சவர்தினி தாய்மை அடைந்திருந்தாள். எனினும் அதை முழுதாக கொண்டாட இயலாதது போல கிருஷாந்தின் நிலை அவர்களை கட்டி போட்டிருந்தது. அப்போதுதான் கேசவனுக்கு தெரிந்த பிரபல அறுவை சிகிச்சை நிபுணர் ஒருவர் ஒரு அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைத்தார். ஆனாலும் அதிலும் குணமாக ஐம்பது சதவீதம் தான் வாய்ப்பிருப்பதாக கூறினார். அதில் மனம் சுணங்கினாலும் இருக்கும் ஒரு வழியையும் விடுவானேன் என அதை பரிசோதித்து பார்க்க முனைந்தான் ரிஷி. அனைவரும் கிருஷாந்த் பிழைக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையுடன் அந்த அறுவை சிகிச்சை அறைக்கு வெளியே காத்திருந்தனர். கிருஷுக்கு ஒன்னும் ஆகாதுல, நமக்கிட்டே திரும்பி வந்துடுவான் தானே என தன் மூன்று மாத கருவை சுமக்கும் மனைவியை தோள் சாய்த்து ஆறுதலாக அவள் தலை கோதினான் ரிஷி. அந்த நீண்ட நெடிய நான்கு மணி நேரத்தை நெட்டித்தள்ள அனைவரும் படாத பாடுபட்டனர். சில மணி நேரத்தில் வெளியே எட்டி பார்த்த கேசவன் சைகையில் வெற்றி என்பது போல தன் கட்டை விரலை உயர்த்தி காட்டவும் தான் அனைவருக்கும் போன உயிர் திரும்பி வந்தது. அதற்கு ஏற்றது போல எல்லோரையும் ஒரு வார காலம் நடுநடுங்க வைத்துவிட்டு கண் விழித்தான் அந்த கதாநாயகன். கண் விழித்தவனை பரிசோதனை செய்ய வந்தார் கேசவன். நீண்ட நேர பரிசோதனைக்கு பிறகு வெளியே வந்தவர் அனைவரிடமும் தட்டு தடுமாறி அச்செய்தியை கூறினார். கிருஷுக்கு பழைய நினைவுகள் சுத்தமா இல்ல, அது திரும்பலாம், திரும்பாமலும் போகலாம் என்றவரின் பேச்சில் ரிஷி யோசனையானான். காரணம், கண் விழித்தவன் தங்கள் அனைவரையும் அடையாளம் கண்டது போல ஒரு பார்வை பார்த்து மெல்ல சிரித்தான். அதுவும் விஜயலட்சுமியின் முகத்தை கண்டு அம்மா என குரல் எழுப்பாமல் முனகினான். அதைவிட ஹம்சவர்தினியையும் தன்னையும் கண்டவனது முகத்தில் விரவிய நிம்மதியை தத்தெடுத்தது. மேலும் வாடிய கொடியாய் ஒரு ஓரத்தில் நின்றிருந்த வந்தித்தாவை கண்களில் மின்னல் தெறிக்க பார்த்தவனின் முகம் அடுத்த நொடி அது பிரம்மையோ எனும்படி ஒரு அந்நிய தன்மையை பிரதிபலித்தது. இதையெல்லாம் மனதில் குறும்படமாக ஓட்டி பார்த்தவனிடம், எங்க ஆண்டவன் நம்மளை மட்டும் இப்படி சோதிக்கிறான் என வருத்தப்பட்டாள் மனையாள். அவளின் கவலை தோய்ந்த வார்த்தைகளில் எல்லாம் சரியாகும் என அவளுக்கு தைரியம் அளித்தான் ரிஷி. எல்லோரையும் ஒரு அறிமுகமற்ற பார்வை வீசிய கிருஷாந்த் கண்களை திருப்ப ரிஷியின் பார்வையில் மட்டும் என்ன கண்டானோ உடனே தன் பார்வையை தளைத்து கொண்டான். அவனுக்கான மருந்துகள், உணவு அட்டவணை வழங்கி மாதாந்திர பரிசோதனைக்கு கட்டாயம் வர வேண்டும் என்ற கட்டளையுடன் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார் கேசவன்.
ஹம்சவர்தினி மூலம் அவன் குடியிருப்பை வாடகைக்கு விட ஏற்பாடு செய்திருந்த விஜயலட்சுமி அவனை தங்களுடன் அழைத்து சென்றார். அவனுக்காக தயார் செய்திருந்த அறையில் அமர்ந்திருந்தவனிடம் தங்கள் பால்யகால புகைப்படங்களை காட்டி அவன் நினைவுகளை தூண்ட முயன்று கொண்டிருந்தாள் தர்ஷினி. மெல்ல தங்கள் குடும்ப சரித்திரத்தை பற்றி உரைத்து, நீங்க என்ன பொம்மின்னு தான் கூப்பிடுவீங்க, பெரிய அண்ணியும் நீங்களும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் என ஒவ்வொருவரையும் பற்றியும் உரைத்த தங்கையிடம் ம் கொட்டி கொண்டிருந்தான். அப்புறம் அண்ணி பிரெக்னண்டா இருக்காங்க, நீங்க சித்தப்பாக போறீங்க என துள்ளலுடன் உரைத்த சின்னவளிடம், ஓ அப்படியா என உரைத்தவன் முகத்தில் எந்த பாவத்தையும் வெளிப்படுத்தவில்லை. அதை கண்ட தர்ஷினிக்கு மனம் வலித்தது. இதே பழைய கிருஷாந்தாக இருந்திருந்தால் வானத்துக்கும் பூமிக்கும் குதியாட்டம் போட்டு கொண்டாட்டத்தில் அனைவரையும் ஒரு வழி செய்திருப்பானே என்ற எண்ணத்தை அவளால் தவிர்க்க முடியவில்லை. அப்போது அவளது கைபேசி இசைக்கவும் அதை ஏற்று பேசியபடியே வெளியேறினாள் தர்ஷினி. அவள் அறையை விட்டு வெளியேறி அடுத்த நிமிடம் கிருஷாந்தின் முகம் ஒருவித மகிழ்ச்சியை பிரதிபலித்தது. அச்சமயம் அவன் நலம் விசாரிக்க ஹம்சவர்தினியும் ரிஷியும் அறைக்குள் வர, நியூ ரிலீஸுக்கு வெயிட்டிங் ஆமே, congrats Hams baby, congrats bro என அவள் தாய்மை அடைந்ததை குறிப்பிட்டு வாழ்த்தியவனின் முகத்தில் அப்படி ஒரு பூரிப்பு. அவன் ஹம்சவர்தினியை தாய்மை அடைந்த மகிழ்வில் வாழ்த்திய விதம் ரிஷிக்கு சிரிப்பு மூட்டியது. அடே, நாங்க என்ன புது படமா ரிலீஸ் பண்றோம் என மானசீகமாக தலையில் அடித்து கொண்டான் ரிஷி. நண்பனின் ஹம்ஸ் பேபி என்ற அழைப்பில் ஆச்சரியத்தில் உயர்ந்தது ஹம்சவர்தினியின் புருவம். அதை கண்டு தன்னை நிதானித்தவன், இல்ல வந்து பொம்மி தான் சொன்னா உன்னை அப்படிதான் கூப்பிடுவேன்னு, அதான் என் பழக்கத்தை மாத்துவானேன்னு என இழுத்தான் கிருஷாந்த். அவள் முகம் பிரதிபலித்த ஆர்வத்தை கண்டு சமாளிக்க முயன்றவனை ஒருவித சுவாரஸ்யத்துடன் நோக்கிய ரிஷி துடித்த இதழ்களை மடித்து சிரிப்பை அடக்கினான். அதற்குள் தன்னை பணிப்பெண் வந்து விஜயலட்சுமி அழைப்பதாக கூறி செல்லவும் அவர்களிடமிருந்து அதே ஜஸ்ட் மிஸ் என முனகியவாறு நெஞ்சில் கை வைத்து ஆசுவாசம் அடைந்தவன் ஒரு நெடுமூச்செறிந்து ஓடிவிட்டான். தப்பித்தோம் பிழைத்தோம் என ஓடும் நண்பனை பார்த்து கொண்டிருந்த ஹம்சவர்தினி, ஆமா அவனுக்கு தான் எல்லாம் மறந்து போச்சே, அதெப்படி அத்தை கூப்பிட்ட உடனே ரூம் எதுன்னு கேட்காம கரெக்டா அந்த ரூமுக்கு போறான் என அதி முக்கியமான கேள்வியை தீவிர முகபாவத்துடன் கேட்டாள். அதை கேட்ட ரிஷியும், அது வாஸ்துப்படி நம்ம வீட்டுல பெட்ரூம் அங்கதான் வச்சிருப்போம்னு ஒரு யூகத்துல போயிருப்பான் என புத்திசாலித்தனமாக பேசிய கணவனை வெட்டவா குத்தவா என்பது போல பார்த்துவிட்டு, என்னமோ போங்க, அவனும் சரியில்லை நீங்களும் சரியில்லை என ஒரு மாதிரி குரலில் ஏம்பி தன் முந்தானையை உதறிக்கொண்டு நகர்ந்தாள் ஹம்சவர்தினி. இப்படியே சில நாட்கள் நகர அந்த மாத இறுதியில் கிருஷாந்தின் நலம் விசாரிக்க வீட்டுக்கு வந்திருந்தார் கேசவன். அவரை வாங்க மாமா என ரிஷி உபசரிப்பதற்குள் அவனை முந்திக் கொண்டு, வாங்க மாமா உட்காருங்க மாமா, காஃபியா டீயா என அவரை விழுந்து விழுந்து கவனிக்க ஆரம்பித்தான் கிருஷாந்த். அதை ஏற்றுக்கொண்டது போல சிநேகமாக பேசி சிரித்த கேசவனை கண்டு ரிஷி உட்பட அனைவரும் மூக்கில் விரல் வைத்தனர்.
வடதுருவமும் தென் துருவமும் கொஞ்சி குழாவிக்குது, என்ன விஜிமா அது என்று உணவு மேஜையில் தன் பக்கத்தில் அமர்ந்திருந்த விஜயலட்சுமியிடம் அவர்களை கண்காட்டி கேட்டான். அவர் பதில் கூறுவதற்குள், நீங்களும் அவனும் கூட ஒரு காலத்துல கீரி பிள்ளையும் பாம்புமா சீறிக்கிட்டும் கீறிக்கிட்டும் இருந்தீங்க, இப்போ மாறல, அது போலதான் அமைதியா சாப்பிடுங்க என்ற மனைவியின் அதட்டலில் வாயை கப்பென்று மூடிக்கொண்டான். சிறிது நேரம் இருந்துவிட்டு அனைவரிடமும் விடைபெற்று கேசவனை வழியனுப்ப வாசல் வரை சென்றான் கிருஷாந்த். அதை கண்ட ரிஷிக்கு நெஞ்சு வலியே வந்துவிட்டது. டேய், எல்லாம் மீறி போறீங்கடா, இந்தா வரேன் என கருவிக்கொண்டு அவர்களை தொடர்ந்து சென்றான். வீட்டு வாசலை தன்னுடன் நின்று இருந்த கேசவனிடம், thanks மாமா, அப்படி கூப்பிடலாம் தானே என கண்கள் கலங்க தொண்டை அடைக்க கேட்டவனை பார்க்க கேசவனுக்கே ஒரு மாதிரி ஆகிவிட்டது. இத்தனை நாள் காரணமின்றி கிருஷாந்திடம் பாராமுகமும் காட்டிய தன் மீதே அவருக்கு கோபம் வந்தது. அந்நிமிடம் அன்புக்கும் உறவுகளுக்கும் ஏங்கும் பாலகனாய்தான் அவன் கேசவனின் கண்களுக்கு தெரிந்தான். அவனை ஒருமுறை அணைத்து விடுவித்தவர், டேக்கர் மருமகனே என தட்டி கொடுத்துவிட்டு காரில் ஏறினார். புறப்படும் முன் காரின் கண்ணாடியை இறக்கி, அம்மா அம்மான்னு அவங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு என் பொண்ணை மறந்துடாதீங்க மருமகனே என்றவரின் பேச்சில் லேசாக சிவந்தது அவன் முகம். இல்ல மாமா, எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிடுறேன் என அவரிடம் அவகாசம் கேட்டான். கிருஷாந்த் தன் நினைவுகளை இழந்ததாக கேள்விப்பட்ட வந்திதாவுக்கு அவனை எதிர்கொள்ள தடுமாற்றமாக இருந்தது. என்னவென்று அவனிடம் தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள என்ற எண்ணத்தில் உள்ளுக்குள் மருகினாள். இதை கேசவனும் தவறாமல் கோடிட்டு காட்டிவிட்டு செல்ல அதே சிந்தனையில் திரும்பினான் கிருஷாந்த். அப்போது அந்த வீட்டின் நிலைவாசலில் சாய்ந்து நின்று கொண்டு அவனை ஆழ்ந்து பார்த்து கொண்டிருந்தான் ரிஷி. ஐயோ, பேசினது ஏதாவது கேட்டிருக்குமோ? சரி சமாளிப்போம் என்று மனதோடு எண்ணியவன், ப்ரோ இன்னும் ஒர்க்குக்கு கிளம்பலையா என சாதாரணமாக பேச்சை ஆரம்பித்தான். தன் கால்சராயின் பையில் கையை விட்டபடி, is it அப்புறம் என புருவம் உயர்த்திய ரிஷி, ஒரு மனுஷன் நடிக்கலாம், ஆனா ஆஸ்கர் வாங்குற அளவுக்கு நடிக்கக்கூடாது. எதுக்குடா இப்படி மெமரி லாஸ் ஆனது போல நடிச்சுக்கிட்டு இருக்க? வீட்டில் அம்மா, வர்தினி, தர்ஷானு எல்லாருக்கும் உன் கவலை தான். அடுத்தவங்க எமோஷன்ஸை புரிஞ்சுக்கவே மாட்டியா? இப்படிதான் விளையாடுவியா என சகட்டு மேனிக்கு கத்தினான். ப்ரோ ப்ளீஸ் கொஞ்சம் மெதுவா என அக்கம் பக்கம் பார்த்து யாரும் அவன் பேசியதை கவனிக்கவில்லை என்பதை உறுதி செய்து கொண்டு தன் நடிப்புக்கு காரணத்தை கூற ஆரம்பித்தான். தனக்கு அறுவை சிகிச்சை முடிந்த அடுத்த இரண்டு நாட்களில் நினைவு திரும்பியதை உரைத்தவன் அவசர சிகிச்சை பிரிவின் இரவு நேர பணிக்கு அன்று மாற்றம் பெற்று வந்த செவிலி நான்சி யாரோ உடன் வேலை செய்பவர்களிடம் ரிஷியின் விபத்து தொடங்கி அவனது கொலை முயற்சி வரை கண் காது வைத்து பேசியதை கேட்டான்.
அமைதியாக கண்மூடி படுத்திருந்தவனுக்கு தன்னால் அனைவரும் அடைந்த வேதனை மனக்கண்ணில் தோன்றி ஒரு மூச்சு முட்டும் உணர்வை தந்தது. அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கும் உடல் வலியை விட தன் தாய் அடைந்த துன்பம் அவன் நெஞ்சை பிளப்பது போன்று இருந்தது. அடுத்த நாள் அவன் மெல்ல கண் விழித்ததைக் கண்டு கேசவனிடம் கட்டளையின் பெயரில் அவனை தனி அறைக்கு மாற்றினர். அப்போது தன்னை பரிசோதிக்க வந்த கேசவனிடம் நடந்தது அனைத்தையும் உறுதிப்படுத்தி கொண்டான். அதுவும் அன்னை தன்னால் தான் அவனுக்கு இப்படி ஆனது என குற்ற உணர்வால் வாடுவதை அறிந்து அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சி ஆனான். அவன் இதுவரை அன்னைக்கு நல்ல மகனாக நடந்து கொண்டானா என தெரியவில்லை. ஆனால் இனி தாயுடன் உள்ள பிணக்கை சரி செய்ய முடிவு எடுத்து கேசவனின் உதவியை நாடினான். உங்களுக்கு என்ன பிடிக்காதுன்னு தெரியும், பட் உங்களை விட்டா இப்போ எனக்கு உதவக்கூடியவங்க யாரும் இல்லை என்றவன் தான் சிகிச்சையில் நினைவு நினைவுகளை இழந்து விட்டதாக அனைவரிடமும் பொய்யுரைக்க சொன்னான். காரணம் புரியாமல் ஏன் என்ற பார்வை தேக்கி பார்த்தவரிடம், அவங்க எனக்கு ஒரு நல்ல அம்மாவா இல்லைன்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுல இப்போ யாரோ செஞ்ச தப்புக்கு தன்னை பொறுப்பாக்கிக்கிட்டு கஷ்டப்படுவாங்க. அதை தடுக்கணும்னா நான் அவங்கள நெருங்கணும். இப்போ இந்த சம்பவத்துக்கு பிறகு அவங்கள நெருங்குறது அவ்வளோ சுலபம்னு தோணல. அதுக்கு எனக்கு இந்த முகமூடி தேவை என உரைத்தவனின் உருக்கமான பேச்சில் கரைந்து அவன் கேட்ட உதவியை செய்ய ஒப்புக்கொண்டார் கேசவன். இவை அனைத்தையும் கிருஷாந்தின் வாய்மொழியாக கேட்ட ரிஷிக்கு அவன் படுத்த படுக்கையாக இருந்தபோது, நான் ராசி இல்லாதவ, என்னாலதான் என் பிள்ளைங்களுக்கு இப்படி, என் நிழல் படாத வர என் புள்ள நல்லாதான் இருந்தான் என புலம்பியது நினைவில் ஆடியது. ஒரு ஆழ மூச்செடுத்து, எவ்வளோ நாளைக்கு இந்த நாடகம் என கையசைத்து கேட்ட ரிஷியின் கேள்விக்கு ஒரு தோள் குலுக்கலுடன் தெரியாது என்பது போல செய்கை பயின்றான் இளையவன். அவனை தீர்க்கமாக பார்த்து, சீக்கிரம் வந்தித்தாவ கல்யாணம் பண்ணிக்கிற வழியை பாருடா, பாவம் அவ உன்னை நெருங்கவும் முடியாம விலகவும் முடியாம ரொம்ப தவிக்கிறா என குரலில் ஒரு சிறு கண்டிப்பு தொனிக்க கூறிவிட்டு அகன்றான் ரிஷி. அவனிடம் தானாக வெளிப்படுத்தும் வரை இதை ஹம்சவர்தினியிடம் கூட சொல்லக்கூடாது என உறுதிமொழி கேட்டான் கிருஷாந்த். அதற்கு பதில் அளிக்காமல் தன் காரை நோக்கி நடந்தவன் வண்டியில் ஏறும் முன்பு, நான் எதுவும் சொல்ல வேண்டாம், உன் வாயே உன்னை காட்டி கொடுக்கும் என நையாண்டி செய்தவன் வண்டியை கிளப்பினான். செல்லும் முன் வந்திதா கவனம் என மீண்டும் ஒருமுறை எச்சரித்தான். என்னதான் வந்திதா அவனிடமிருந்து ஒதுங்கி நிற்பது போல இருந்தாலும் அவன் உடல் நலத்தை நாள் தவறாமல் தர்ஷினியிடம் விசாரித்துக் கொண்டிருக்கும் தன்னவள் பற்றி அறியாதவன் அவன். மங்கியின் ஞாபகத்தில், சீக்கிரம் அவளோட மிங்கிள் ஆகிற, உன் பேபிக்கு ஒரு பிளேயிங் பார்ட்னர் ரெடி பண்ற என கூறிவிட்டு ஓடியே விட்டான் அந்த விஷமக்கார கண்ணன்.
நாட்கள் அப்படியே நகர கிஷோர் உதவியுடன் உடல்நிலை காரணமாக தான் இதுவரை முடிக்காமல் வைத்திருந்த படங்களை எல்லாம் முடித்துக் கொடுக்கும் பணியில் ஈடுபட்டிருந்தான் கிருஷாந்த். நேரம், ஷூட்டிங், புதுப்படங்களுக்கான நடன பயிற்சி என பம்பரமாக சுழன்றவன் தன் ஓய்வு நேரத்தை எல்லாம் விஜயலட்சுமியுடன் செலவழிப்பதில் இன்பம் கொண்டான். அவ்வளவு ஏன், அவனது இன்ஸ்டா சமூக வலைத்தள பக்கத்தில் கூட இப்போதெல்லாம் தாயுடனான அவனது படங்கள் தான் அதிகம் பதியப்படுகிறது. அந்த அளவு தாயுடனான தனது தவறிய தருணங்களை எல்லாம் மீட்டு எடுத்துக்கொண்டு இருந்தான் கிருஷாந்த். அன்று கூட கிருஷாந்த் பிழைத்து வந்ததுக்காக நேர்த்திக்கடனாக அடிப்பிரதர்ஷனம் செய்துவிட்டு கால்வலியுடன் முனகிக் கொண்டிருந்த விஜயலட்சுமியிடம், சொன்னா கேட்கவே கூடாதுங்கிற முடிவுல இருக்கீங்களாமா? சாமி இதெல்லாம் கேட்டுச்சா என கடிந்து கொண்டான். அன்னையின் காலை மடி தாங்கியவன் ஒரு களிம்பை அவருக்கு பூசி விட்டவாறு, நீங்க நல்லா இருந்தாதாமா நான் நல்லா இருப்பேன், இன்னொரு வாட்டி எனக்காகவாவது இப்படி உடம்ப வருத்திக்காதீங்க ப்ளீஸ் என ஓங்கி ஒலித்தவனின் குரல் கடைசியில் இறங்கி இறைஞ்சியது. அவனையே வைத்த கண் அகற்றாமல் பார்த்தவர், நேர்த்தி கடன் எல்லாம் கண்டிப்பா நிறைவேற்றிடணும் கண்ணா, இல்லனா தெய்வம் குத்த ஆகிடும் என அவன் தலை கோதியவர் தொடர்ந்து, நந்தா கூட உன்னை போலதான் சொல்லுவான் என ஏதோ சொல்ல வந்தார். பின்பு என்ன நினைத்தாரோ தெரியாது, கப்பென்று வாயை மூடிக்கொண்டார். அவருக்கு இன்னும் மகன் தன்னுடன் பேசுவது சிரிப்பது எல்லாம் கனவு போல இருந்தது. எங்கு ரிஷி பற்றி பேசி அவனை அவனுடன் ஒப்பிட்டு பேசுவதாக எண்ணி மீண்டும் கோபித்துக் கொள்வானோ என அவன் நினைவுகள் எழுந்து இருப்பதை ஒரு நிமிடம் மறந்து பழைய ஞாபகத்தில் திளைத்தார். தன்னிடம் சரளமாக பேசிக் கொண்டிருந்தவரின் பேச்சு திடீரென்று தடைப்பட்டதில் அவர் காலை நீவி விட்டு கொண்டிருந்தவன் ஒரு நிமிடம் தலை நிமிர்த்தி பார்த்து அப்புறம் என கதை கேட்கும் பாவனையில் அவரை ஊக்கினான். ஆனால் அந்த அன்னைக்குதான் வார்த்தைகள் வெளியே வருவேனா என சண்டித்தனம் செய்தது. அதை கவனித்தவன் பட்டென கால் விரல்களில் சொடக்கெடுக்க ஆ என அலறினார். சாரிமா என கண்களில் விஷமம் மின்ன சிரித்தவன் ரிஷி தன் நிலையில் இருந்து ஹம்சவர்தினிக்காக இறங்கி வந்து தன்னை அணுகியதால் தானே இன்று மீண்டும் தன் அன்னையுடன் இணைய முடிந்தது என்ற எண்ணத்தில், நந்தா நிஜமாவே ஹீரோதாமா என ஆத்மார்த்தமாக உரைத்தவன் மீண்டும் அவனை பற்றிய பேச்சை வளர்த்தான். அதில் தைரியம் வரப்பெற்ற விஜயலட்சுமி நிதானமும் சாதுரியத்துடனும் நடந்து தக்க சமயத்தில் ரிஷி அநாதக ரட்சகனாக கிருஷாந்தின் உயிர் காத்ததை பற்றி சொன்னார். அதை கண்கள் பணிக்க கேட்டுக்கொண்ட அவனுக்கு ரிஷி மீது இரட்டிப்பு மரியாதை உண்டானது. அவன் நினைவுகள் அழிந்ததில் வருத்தம் அடைந்தாலும் தங்கள் வாழ்வின் கசந்த பக்கங்களும் அவன் நினைவில் இருந்து அகற்றப்பட்டதில் ஒரு வகையில் நிம்மதி அடைந்தார் விஜயலட்சுமி. மேலும் இதை மகனுடனான விரிசல் விழுந்த உறவை புதுப்பிக்க வாய்ப்பாக கருதி இருக்க பற்றி கொண்டவருக்கு இந்த புதிய கிருஷாந்துடன் இணைவது இலகுவாக இருந்தது. இதற்காகத்தானே அவனும் அவ்வளவு போராடியது. இவர்கள் பிணைப்பை ஒரு பார்வையாளனாக தூரம் நின்று வேடிக்கை மட்டும் பார்த்தான் ரிஷி.
கிருஷாந்த் பண வாய்ப்புகளில் பரபரப்பாக இருக்கும் சமயங்களில் மட்டும் தன் விஜிமாவுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து செய்து சந்தோஷப்பட்டு கொண்டான் அவன். ஒரு முறை இதை கவனித்த ஹம்சவர்தினியும் தங்களுக்கே உரிய தனிமை நேரங்களில், என்னடா அம்மாவை கிருஷாந்தோட ஷேர் பண்றது இன்செக்யூர்டா ஃபீல் ஆகுதா என அவன் தலை கோதி கேட்டாள். தன்னவளின் மடியில் தலை சாய்ந்திருந்தவன் மெல்ல அவள் மதிமுகம் நோக்கி, இவ்வளோ நாள் எனக்கே எனக்குன்னு அம்மாவோட பாசத்தை முழுசா அனுபவிச்சேன் தானே, இப்போ அவன் டர்ன் என கண் சிமிட்டி புன்னகைத்தான். மேலும் அவள் ஆழ் இலை வயிற்றில் முகம் புதைத்து, இனி கொஞ்சம் என் பொண்டாட்டி பிள்ளைங்க லவ்வையும் அனுபவிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன் ஜின் கேக்கு என குறுகுறு பூட்டினான். இப்போது அச்செயலில் கிளர்ந்து நெளிவது அவள் முறையானது. சிறிது நேரம் கணவனாக அவளிடம் சரசம் புரிந்தவன் அவளை தன் நெஞ்சில் சாய்த்து, விஜிமாவோட அன்பை முழுசா உணர்ந்தவனா, அது யார் நடுவில் வந்தாலும் எப்பவும் எங்களுக்குள்ள மாறாது. அப்புறம் இப்ப என் மேல திகட்ட திகட்ட லவ்வ கொட்ட பொண்டாட்டி பிள்ளைன்னு இருக்கிறப்ப நான் ஏன் இன்செக்யூர்டா ஃபீல் பண்ணணும் என்று நியாயம் கேட்டான். அதில் மனம் கனிந்த பாவையிடம் கவிதையாக காதல் மொழிந்து கணவனாக மோக மெல்லிசை பாடினான். இவர்களின் நல்வாழ்வை கண்டு அகமகிழ்ந்தான் கிருஷாந்த். ஒரு காதல் ரிஷியின் இறுக்கத்தை தளர்த்தி அன்பான இல்லறத்தை பரிசளித்ததை எண்ணியவனின் மனக்கண்ணில் காரணமின்றி வந்து சிரித்தாள் அவன் காதல் கண்மணி. அவளை நினைத்த மாத்திரத்தில், நான் எல்லாம் மறந்தா இவளும் என்ன அப்படியே விட்டுருவாளாமா, ஏன் அவ காதல சொல்லி எனக்கு புரிய வச்சாதான் என்னவா என தன் நினைவுகளின் நாயகியை மனதோடு கொஞ்சினான். அவன் விலக இவள் நெருங்கினாள் அன்று, இவள் விலக அவன் நெருக்கினான் இன்று. வெற்றி யாருக்கோ? ஔஷதமாவாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.